எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்று முத்தான ஒரு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு தேவையான மூன்று பரிகாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க யூஸ்ஃபுல்லான அந்த மூணு வீடியோவும் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு வரும்.
கர்ம வினையால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டவர்கள் சனி தசை, ஏழரை சனி, ராகு தசை இந்த மாதிரி நடந்து ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ராகு தசை இந்த மாதிரி திசைகள்லாம் வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குது. ராகு தசை நடப்புலாம் நடக்குது, சனி தசை நடக்குது, ஏழரை சனி நடக்குது. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணாலும் தீராது. இந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு ரெமெடி தான் இது. வந்து இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து அந்த கர்ம வினைகள்லேருந்து அந்த கஷ்டங்கள்லேருந்து விலகி வந்துடுறத ஈஸியாக கண்கூடாக பார்க்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு இந்த தைல இலைன்னு சொல்லக்கூடிய யூக்கலிப்டஸ் இலையை நாள் முழுவதும் நீங்கள் அன்னைக்கு சனிக்கிழமை ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கணும்.
அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வசீகரமான ஒரு திலகம் தான் பார்க்க போகிறோம். இந்த திலகத்தை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, இந்த திலகத்தை நீங்கள் வச்சுக்கிட்டே வரும்போது டெய்லி உங்களுக்கு ஒரு வசீகர தோற்றம் உண்டாகி செல்வ செழிப்பு, உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும்.
அதனால் நம்மளுக்கு வந்து வசீகரத்தன்மை கிடைக்கும், நம்மளுக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும்.
அடுத்த பரிகாரம் என்னென்னா, நம்மளுக்கு எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் விலகி ஓடி
நம்ம வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக வர்றதுக்கு என்ன பண்ணலாம்? தினந்தோறும் நீங்கள் வந்து ஒரு 48 நாளைக்கு ஒரு தூபம் போடுங்க வீட்டில் வந்து. அது வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருள் தான். ஒரு 5 கிராம்பு எடுத்துக்கோங்க, 5 ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் ஒரு பச்சை கற்பூரம் ஒரு 2 எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெறும் சாமி காட்டக்கூடிய அந்த கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது 3 பொருளையும் சேர்த்து நிலைவாசலில் வந்து வச்சு எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பல் இருக்கும் இல்லையா, அந்த சாம்பலை எடுத்து அந்த தண்ணியில் கலந்து நிலைவாசல் படியில் வந்து நீங்கள் தெளித்து விட்ருங்க. இப்படி தெளிக்கும் போது வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக வரும். வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். வீட்டில் வந்து அதிகமாக ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். வீட்டில் கெட்ட சக்திகள்லாம் போய்
நல்ல சக்திகள்லாம் உள்ளே வந்து உங்கள் வீட்டை வந்து செழிப்பாக்கி செல்வ கடாட்சம் பெருகி மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.